KARPI ஸ்டுடியோவின் இனியதொரு வணக்கம். இந்த காணொலி குறிப்பாக எதுக்கு போடுறோன்னாக்கா, சமீபத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து சந்திச்சிருக்காரு. சினிமா துறையில் பல சாதனைகளை படிச்சிருக்காரு. இன்றைய வரைக்கும் சினிமா துறையில் தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய அரசியல் ஐடியாலஜியில் சிலதை செய்ய முன் வந்தார். ஆனால் சீமான் உள்ள விட்டாரா? ஏன்னா மிச்சம் மீதி இருக்கிற ஓட்டு நமக்கு வராது. அதாவது அரசியல் விட்டால் அவருக்கு எந்த குழப்பம் கிடையாது. ஏன்னா அவர் சினிமாவில் எதுவும் சாதிக்கல. ஒரு 4-5 படம் எடுத்தார், பெரிய தோல்வி அடைஞ்சார். அதோட எடுத்து ஓரம் கட்டிட்டு அரசியல் தான் இன்றைக்கி நமக்கு எதிர்காலம், அதை வச்சு தான் நம்ம குடும்பத்தை ஓட்டணும், நம்மளோட வாழ்க்கையை ஓட்டிக்கணும் அப்படின்ற சில விஷயத்துக்காகவே அவர் என்ன செஞ்சார்னா அரசியலுக்கு வந்தார். அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இன்றைக்கி ரஜினியை போய் சந்திக்கிறதுக்கு எந்த முகத்தோட சந்தித்தார் என்பது தான் சற்று யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. மானம், சூடு, சொரணை உள்ள ஒருத்தவன் எவனாக இருந்தாலும் சரி தான் ரஜினி, அதாவது ரஜினி நீ பேசின பேச்சு கொஞ்சம் நெஞ்சம் பேசினார் சீமான் அவர்கள். அவ்வளோ பேச்சையும் பேசிட்டு இன்றைக்கி ரஜினி காலில் போய் விழுந்திருக்காருன்னா என்ன கேட்டாக்கா, நாங்கள் வந்து மரியாதை நிமித்தமாக தான் போய் பேசுகிறோம் அப்படின்னு பேசியிருப்பீங்க. என்ன மரியாதை நிமித்தமாக நீங்கள் பேசியிருப்பீங்க, என்னென்ன பேசியிருப்பீங்க எல்லாருக்கும் தெரியும். நீ எந்த அளவுக்கு எப்படியெல்லாம் கீழ்ப்படிஞ்சு போவ, எந்தெந்த கால சூழ்நிலைக்கும் உன்னை நிலைப்பாடை மாற்றுவ, உன்னோட கொள்கையை மாற்றுவன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி சீமான் வந்து ரஜினியை பார்க்க போயிருக்காரு. ஏன்னா இன்றைக்கி வந்து விஜய் வந்து தமிழக வெற்றி கழகன்ற ஒரு கட்சியை உருவாக்கி அது சரியான பாதையில் போகுது. அப்போ அவங்களுடைய ரசிகர்கள் வந்து நாளைக்கு நம்மக்கிட்ட வரமாட்டாங்க, அப்போ நம்மளோட கட்சி வலுவடைஞ்சிடும் அப்படின்னு நினைக்கும் பட்சத்தில் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியிலேருந்து மாவட்ட வரையாக கூட்டம் கூட்டமாக அந்த கட்சியிலேருந்து விலகி மாற்றுக் கட்சியில் இன்றைக்கி சேர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்போ இவருக்கு பயம் வந்து போச்சு, இதை வச்சு நம்ம அரசியல் குழப்பம் நடத்த முடியாது அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி அவர் என்ன செய்கிறாருனாக்கா, இன்றைக்கி அப்படியே பார்க்குறாரு. இன்றைக்கி அரசியலில் நியூட்ரலாக இல்லாமல் யார் இருக்கான்னு பார்க்க பட்சத்தில் இன்றைக்கி ரஜினி இருக்கார். அப்போ ரஜினிக்கான ரசிகர் பட்டாலும் இன்னும் இருக்குது, அவருக்கான ரசிகர்கள் இன்னும் வலிமையாக இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கினார். சமீபத்தில் வந்த படத்தில் ரஜினி ரசிகருக்கும் விஜய் ரசிகருக்கும் நிறைய முரண்பாடு கருத்து வந்தது. அதில் ரஜினி ரசிகர்களும் ஆவசியமாக பேசியிருக்காங்க, அதாவது ரசிகனாக பேசியிருக்காங்க. விஜய் ரசிகர் அப்படி தான் பேசியிருக்காங்க. இதை தன்னுடைய சாதகமாக பயன்படுத்திக்கின்னு சீமான் அவர்கள் என்ன பண்ணுறாருனாக்கா, ரஜினியுடைய காலை கையும் பிடிச்சி அவர் ரசிகரை ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் ரஜினி ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா அவர் சீமான் என்ற நபரை பார்க்கறதுக்கு முன்னாடியே தமிழக அரசியல் களத்தில் பெரும் ஆளுமையை செலுத்திய முத்தமிழறிஞர் கருணாநிதி அவர்களும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் தமிழகத்தில் ஆட்சி பண்ணும் காலத்திலேயே அவர் அரசியலை பார்த்தவர். அதனால் அண்ணன் சீமானுடைய பூச்சாண்டி வித்தைக்கெல்லாம் இங்கே அவர் செய்தி சேர்க்க மாட்டார். வந்தோரை மதிப்பது அவருடைய இயல்பு. அதன் அடிப்படையில் அவர் பேசியிருப்பார். ஆனால் இவங்களோட எண்ணம் விடுபடாது என்பதுதான் உண்மை. சீமானோ இல்லை சீமானோ சில தற்கொலை கூட்டங்களோ நம்பி ரஜினி ஏமாற மாட்டார் என்பது தான் உண்மை. அவர் அரசியலில் வராமல் தடுத்ததுக்கு முக்கிய காரணம், முழு முதற் காரணம் சீமான் தான். அது தமிழக மக்களும் சரி, நான் நாடறிந்த ஒரு உண்மை. ஆக இது ரஜினி உண்மையாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவர் ஒருத்தவங்களை மதித்தவரை திரும்பி மதிக்கிற பண்புள்ளவர் ரஜினி அவர்கள். அதன் அடிப்படையில் அவர் பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்களே தவிர்த்து. ஆனால் இவர் அரசியல் பார்வை தான், முதற்கட்ட அரசியல் பார்வை. சில அதெல்லாம் போய் பேசியிருப்பார், சில பிட்டெல்லாம் போட்டிருப்பார். எனக்கு அரசியல் வேறு வழி இல்லைங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு அரசியலுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சில வசனம்லாம் பேசிட்டு வந்திருப்பார். ஏன்னா இவர் கதை சொல்கிறதுல எக்ஸ்பர்ட் இல்லை. ரஜினி அதை விட பல கதைகளை கேட்டு இன்றைக்கி சூப்பர் ஸ்டாராக இருக்கார். இவர் கதையெல்லாம் செல்லாது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ரஜினி பேசின பேச்சு, சீமான் பேசின பேச்சையும் வேறு வேறு. ஆக சீமான் வந்து ரஜினியை எந்த அளவுக்கு தரக்குறைவாக தரந்தாழ்ந்து பேசியிருக்காரு. அதாவது கடந்த கால சுவடுகள் இருக்கிறது, அதனால் பட்ட வலிகள், பட்ட காயங்கள் ரஜினி நிறைய. ஒருபோதும் சீமானை ஏற்றுக்கொள்ள மாட்டார், மன்னிக்க மாட்டார், ஆதரவு கொடுக்க மாட்டார் என்பதுதான் இதன் வாயிலாக நாம் சொல்லப்படுகிறோம். என்னன்னா சீமான் ஏன் இப்படியே இருக்காருன்னு தான் தெரியல. ஏன்னா அவர் ஆரம்ப காலகட்டத்தில் கம்யூனிஸ்டத்தை உள்வாங்கினார், அப்புறம் திராவிடத்தை உள்வாங்கினார், அப்புறம் இப்போ என்ன வாங்கியிருக்காருன்னு தெரியல. ஏன்னா தமிழ் தேசியத்தை பேசுகிற மாதிரி நடிக்கிறாரே தவிர்த்து இந்துத்துவத்துக்கும் பார்ப்பனியத்துக்கும் சனாதனத்திற்கும் ஒருபோதும் எதிராக பேச மாட்டுறாரு. அப்போ சாதியவாத கட்சிகளுக்கும் மதவாத கட்சிகளும் எதிர்த்து பேச மாட்டுறாரு. மக்களுக்கு எதிராக நிற்கும் சக்திகளை எதிர்த்து பேசாத ஒரு கட்சி தலைவர் நாளைக்கு மக்களுக்காக எப்படி களத்தில் போராடுவார் என்பதுதான் உண்மை. இதெல்லாம் ரஜினி எல்லாம் உள்வாங்குவார், உள்வாங்கி அதன் அடிப்படையில் தான் பேசுவார். அதனால் ரஜினிகிட்ட இவர் போய் அரசியல் பேசுனதால இவங்களுடைய கட்சியில் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. கட்சி நாளுக்கு நாள் அழிந்து கொண்டு தான் போகும். அதற்கு சீமான் மற்றும் சாட்டை துரைமுருகன் இருவரும் தான் முக்கிய காரணம். இவங்க என்னைக்கு தெளிவான சிந்தனையில் அவங்களுடைய பாதையில் சரியாக நடக்கிறாங்களோ அன்றைக்கி தான் கட்சி உருப்படும். இவங்க உருப்பட்டாங்க, இவங்க நல்லா செட்டில் ஆகிட்டாங்க, கோடிக்கணக்கில் நிறைய பணங்களை சுற்றி அடிச்சிட்டாங்க. அதனால் இவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பண ரீதியாக அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் குழப்பம் தள்ள முடியாத அரசியல்ன்றது இவங்க நல்லா உணர்ந்திருப்பாங்க. பின்வரும் காலங்களும் உணர்த்தும்.